தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். குரூப் டூ எக்ஸாம் நல்லபடியா முடிஞ்சு எல்லாம் எழுதிட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு நபர் வீட்டில் மூணு வேளை நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காரு, நல்லா சாப்பிட்றாரு, நல்லா வந்து சூப்பரா வாழ்றாரு, நல்லா சாப்பாடு கிடைக்குது மூணு வேளையும். அந்த நபரை அடிச்சு பாலைவனத்துல தூக்கி போட்டோன்னு வைங்களேன், பாலைவனத்துல நீ வாழு, பாலைவனத்துல நீ கடை அப்படின்னு தூக்கி போட்டோன்னு வைங்களேன், அங்க பாலைவனத்துல வாழ்ந்துட்டு இருக்கப்ப சாப்பாடே இல்லைன்னு வைங்களேன், டேய் சாப்பாடு கொடுங்கடா, ரொம்ப பசிக்குது, ஜூஸ்னாச்சும் கொடுங்கடா, சாப்பாடு கொடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாரு. அவர்கிட்ட போயிட்டு ஒரு சொட்டு தண்ணி கொடுத்தீங்கன்னு வைங்க, ஒரு சொட்டு தண்ணி, சாப்பாடுலாம் கொடுக்காம ஒரு சொட்டு தண்ணி அந்த பாலைவனத்துல காஞ்சி போன அந்த நபருக்கு ஒரு சொட்டு தண்ணி கொடுத்தீங்கன்னா வைங்களேன், எப்பா தண்ணி நாச்சும் கொடுத்தியே, ஐயோ தண்ணியே இவ்வளவு டேஸ்டா இருக்கே, இந்த தண்ணியே எனக்கு ரொம்ப ருசியா இருக்கே, இது போதும்யா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர் சொல்லுவார். அது மாதிரி குரூப் ஃபோர் எக்ஸாம்ல குரூப் ஃபோர் எக்ஸாம்ங்கிற பேர்ல அடிச்சு நம்ம தூக்கி பாலைவனத்துல போட்டாங்க. பாலைவனத்துல போயிட்டு என்ன ஐயோ என்ன எப்படி தூக்கி போட்ட, ஐயோ குரூப் ஃபோர் என்ன எப்படி தூக்கி போட்டேன்னு புலம்பிட்டு இருக்கப்ப குரூப் டூ எக்ஸாம் உங்களுக்கு வருது, ரைட்டா? வந்து அந்த குரூப் டூ கேள்விகளும் பாக்குறீங்க. பாக்குறப்ப எப்பா ராஜா, யோ குரூப் ஃபோர் அளவுக்கு இல்லையே, அந்த விட கொஞ்சம் ஈஸியா கேட்டியே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிம்மதி அடைவோம். அந்த விஷயத்துல, அதாவது நான் சொன்னேன்ல இந்த விஷயம், அப்படி நீங்க குரூப் ஃபோர் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்றப்ப குரூப் டூ அதை விட இது ஸ்லைட்டா, அதாவது கொஞ்சம் ஈஸி, ரைட்டா? ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர்த்த நம்ம கேட்டோம், அதாவது எல்லா சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, sir exam easy sir, sir exam ஒரு படி மேல போயிட்டு ரொம்பவே ஈஸின்ட்டாங்க. நல்லா புரிஞ்சுங்க, ஒரு இரநூறு கேள்விகள் கொண்ட ஒரு எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் அது ரொம்ப ஈஸின்னு சொல்றீங்கன்னு வைங்களேன், ரொம்ப ஈஸினா இரநூறுக்கு நூத்தி தொண்ணூறு அடிக்கணும். நூத்தி தொண்ணூறு உங்களால அடிக்க முடிஞ்சாதான் ரொம்ப ஈஸின்னு சொல்ல முடியும். ஈஸின்னு சொன்னா கூட இரநூறுக்கு நூத்தி எழுபது அடிக்கணும். நூத்தி எழுபது அடிக்க முடிஞ்சாதான் அது ஈஸி அப்படின்னு சொல்ல முடியும். அப்ப எல்லாருமே வந்து இல்லாம பெரும்பான்மையா இந்த கொஸ்டின் பேப்பர் ஈஸின்னு எதை வச்சு சொல்றாங்கன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, போன வாட்டி குரூப் ஃபோர் எக்ஸாம்ல குறிப்பா தமிழ் தமிழ் ஓலைச்சுவடி, ரைட்டா, அதை அப்படியே ஒப்பிட்டு எப்பா அந்த மாதிரி இங்க தமிழ் இல்லையே, அந்த மாதிரி கொடூரமா இல்லையே, ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஆனா இவங்க எதை மிஸ் பண்றாங்கன்னா, ஏதாவது ஒரு கொஸ்டின் பேப்பர் ஒரு கொஸ்டின் பேப்பர் ஈஸியா மாடரேட்டா டஃபாங்கிறத எதை வச்சே சொல்ல முடியுதுன்னா, தமிழ் ஈஸியா ஈஸி, தமிழ் கஷ்டமா ஒட்டுமொத்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரும் கஷ்டம், ஒட்டுமொத்த டிஎன்பிஎஸ்சியும் கஷ்டம். தமிழை வச்சு ஒரு கொஸ்டின் பேப்பரை நீங்க மதிப்பீடு செய்றீங்களா, அதுல இருந்து கொஞ்சம் மாறணும். ஏன் அப்படின்னா இந்த குரூப் டூ எக்ஸாம் கொஸ்டின் பேப்பரை நம்ம ஃபுல்லா பார்த்துட்டோம், ஆன்சர் கீஸும் பார்த்துட்டோம். தமிழ் நீங்க சொன்ன மாதிரி குரூப் ஃபோரை ஒப்பிடும் போது கொஞ்சம் ஈஸி தான். ஆனா இதே விஷயம் ஜிஎஸ்ல தொடரல. ஏன் இதே விஷயம் மேத்ஸ்ல தொடரவே இல்லை. ஸோ அப்படி பாக்குறப்ப என்னதான் சார் சொல்றீங்க, அப்ப கொஸ்டின் பேப்பர் ஈஸியா மாடரேட்டா டிஃபிகல்ட்டா ஏதாவது ஒன்று பொட்டல வச்ச மாதிரி சொல்லுங்க அப்படின்னா சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. அதாவது குரூப் டூ தேவை முடிந்தது, கேள்வி ஈஸியா கஷ்டமா தான் எல்லாம் கேட்குறீங்க. அதை நம்ம ஈஸி மாடரேட் கஷ்டம் அப்படின்னு சொல்றது போல கொஞ்சம் நுட்பமா உள்ள போலாம். அது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் குரூப் ஃபோர் எக்ஸாம், இந்த இப்ப நடந்து முடிஞ்ச குரூப் டூ எக்ஸாம் ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தா தான் நம்மளால வந்து தெளிவா ஒரு புரிதலுக்கு வர முடியும். அது என்ன அப்படின்னா, குரூப் ஃபோர் எழுதிருப்பீங்க, அதுல தமிழ் வந்து நூத்துக்கு உங்களால அதிகபட்சம் அறுபது கேள்வி தான் போட முடியுது.
ஏன்னா அவ்வளோ ஓலைச்சுவடி கேள்வி, அவ்வளோ அவுட் சோர்ஸ் கேள்வி அப்படிங்கிற பட்சத்தில் உங்களால் அதிகபட்சம் அறுபது கேள்வி தான் போட முடியுதுன்னா குரூப் ஃபோர்ல இப்ப நடந்து முடிஞ்ச குரூப் டூ எக்ஸாம்ல உங்களால தமிழ்ல அதிகபட்சம் எழுபத்தஞ்சுல இருந்து எண்பது கேள்வி போட முடியும். எழுபத்தஞ்சுல இருந்து எண்பது, அதுக்கப்புறம் இருபது கேள்வி ஆப்ஷன் எலிமினேஷன் கூட அடிச்சு தூக்கலாம். தமிழ்ல அப்படிதான் கேட்டிருக்காங்க. இருந்தாலும் கலை சொற்கள்லாம் குரூப் ஃபோர் மாதிரி தான், இந்த சொல்லும் பொருளும் தான் குரூப் ஃபோர் மாதிரி தான். என்ன சொல்லும் பொருளும் அதிகமாக கேட்கறத வேணா கட் பண்ணிட்டாங்க. இலக்கணம் கான்செப்டே இலக்கணம்க்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது அதனால உங்களுக்கு ஈஸிங்கிற மாதிரி ஒரு மாதிரி தோற்றம் வருது, ரைட்டா? அப்படி தோற்றம் கரெக்டும் கூட தான். ஆனா அதே விஷயம் இங்கிலீஷ்க்கு இல்லை. இங்கிலீஷ்ல உங்களால ஐம்பத்தஞ்சுல இருந்து அறுபது கேள்வி தான் போட முடியும். அதாவது குரூப் ஃபோர் எக்ஸாம்ல தமிழ் மீடியம் என்ன அனுபவிச்சிருப்பாங்களோ அந்த அனுபவிச்ச அந்த துயரம் துயரம் இருக்குல்ல, அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, அது அதே எக்ஸ்பீரியன்ஸா அப்படியே இந்த டிஎன்பிஎஸ்சி இங்கிலீஷ் மீடியம்க்கு குரூப் டூ எக்ஸாம்க்கு கொடுத்துருக்காங்க, ரைட்டா? ஸோ அப்படி பாக்குறப்ப டிஎன்பிஎஸ்சி இப்பவும் வந்து அவங்க சொதப்பல் தான் செஞ்சிருக்காங்க. அதாவது தமிழும் இங்கிலீஷும் ஈக்குவலா ஈஸியா கேளு, ஈக்குவலா மீடியமா கேளு, ஈக்குவலா டஃப் கேளு, இப்படிதான் நம்ம சொல்லிட்டு இருப்போம். ஆனா அப்படி இங்க கேட்கல. நான் அடுத்து அதுக்கு அடுத்து வரேன். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் கேட்பீங்க, அதுக்கு நான் அடுத்து வரேன். இப்ப ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் உங்களால குரூப் ஃபோர்ல நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது கேள்வி போட முடியும்னு வச்சுங்களேன் குரூப் ஃபோர் எக்ஸாம்ல. ஆனா குரூப் டூ எக்ஸாம்ல உங்களால ஐம்பதுல இருந்து ஐம்பத்தஞ்சு போட முடியும் ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும். ஆனா அது நான் சொல்றேன், ஜிஎஸ் நான் சொல்றேன், ரைட்டா? அதுல நிறைய சிக்கல் இருக்கு, நான் சொல்றேன். மேத்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை, சீனே வேற. மேத்ஸை பொறுத்த வரைக்கும் குரூப் ஃபோர் இந்த முடிஞ்ச குரூப் ஃபோர் வந்து ஒரு இருபத்தி ரெண்டுல இருபத்தி மூணு கேள்வி போட முடியும் முடிஞ்சு போன குரூப் ஃபோர். இப்ப குரூப் டூ எக்ஸாம் எழுதி வந்திருப்பீங்களா, அதுல பொறுத்த வரைக்கும் உங்களால ஒரு பதினேழுல இருந்து பதினெட்டு ஈஸியா போட முடியும். மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா டைம் மேனேஜ்மெண்ட். கொஸ்டின் கொஞ்சம் ஓரளவுக்கு அங்கே ஈஸியா இருக்கும். அதுலயும் மேத்ஸ்ல கொடூரமான பேராகிராஃப் கேள்வியெல்லாம் மேத்ஸ்ல உள்ள நுழைச்சிட்டாங்க. ஜிஎஸ்லாம் பேரா கேட்டு இருப்பாங்க. இந்த தடிமாடு, அந்த தடிமாடு இப்ப மேத்ஸுக்குள்ளே நுழைஞ்சிச்சு, மேத்ஸ்க்குள்ளே உள்ள பூந்துருச்சு. ஏன்னா அப்படிப்பட்ட பேரா கொஸ்டின் தடிமாடு கொஸ்டின் மேத்ஸ்ல கேட்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பதினேழு பதினெட்டு போட முடியும், ரைட்டா? அதிகபட்சம் உங்களால இருபது இருபத்தொன்னு அந்த ரேஞ்சில் வாங்க முடியும்னு வச்சுங்களேன். டைம் மேனேஜ்மெண்ட், ஏன்னா டைம் மிகப்பெரிய எதிரியா இருக்கு. நீங்க இந்த கொஸ்டின் டஃப் நீங்கன்னா டைம் வச்சு தான் சொல்ல முடியும். டைம் தான் தூக்கி விட்டு என்னப்பா அஞ்சு மணி நேரம் எழுது அப்படின்னா பொறுமையா போட்டுட்டே இருக்கலாம், ரைட்டா? ஸோ அப்படிப்பட்ட கொஸ்டின் பேப்பர். ஆனா போன வருஷம் group two two A question paper போன வருஷம் இருந்திருக்குல்ல, அந்த கொஸ்டின் பேப்பர் கம்பேர் பண்ணும்போது ஜிஎஸ் மேத்ஸ், அதாவது போன வருஷத்தை விட ஜி போன வருஷம் ஜிஎஸ் விட இந்த வருஷம் ஜிஎஸ் கொஞ்சம் ஈஸி. ஆனா போன வருஷம் மேத்ஸ் விட இந்த வருஷம் மேத்ஸ் லைட்டா டஃப், ரைட்டா? ஸோ அப்படிதான் சொல்ல முடியும். போன குரூப் டூ இந்த group two question paper compare பண்றப்ப, ரைட்டா? ஸோ இதான் ஓவரால் அனாலிசிஸ்ங்க. அதனால ஈஸி மாடரேட் டிஃபிகல்ட்னு ஒரு விஷயத்த சொல்லவே முடியாது. நுட்பமா எத்தனை கேள்வி ஈஸி, அல்ல எத்தனை டாபிக் ஈஸி, கேள்வி எப்படிப்பட்ட கேள்வி ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு உடச்சு பேசினாதான் தெளிவா ஒரு விஷயத்தை நம்ம புரிய புரிஞ்சுக்க முடியும், ரைட்டா? ஸோ அப்படி பாத்தீங்க அப்படின்னா டஃப் ஏரியாஸ்ன்னு சொல்லணும் அப்படின்னா தமிழை பொறுத்த வரைக்கும் கலை சொற்கள்ங்க. கலை சொற்கள்ல எந்த காம்ப்ரமைஸும் டிஎன்பிஎஸ்சி செய்யவே இல்லை. போன வாட்டி நான் என்ன செஞ்ச வச்சு செஞ்சேன்னா அதே மாதிரி தான் வச்சு வச்சு செய்வேன். கலைச்சொற்களால வச்சு உன்னை செஞ்சு விட்டுருவேன்ப்பா. ஏன்னா யாராவது என்னோட கலைங்கிறாங்க, கலைச்சொற்களை ஒன்றை வச்சு செய்யறதா என்னோட நான் கத்துக்கிட்ட கலையே அதுதாங்கிறாங்க டிஎன்பிஎஸ்சி. அதாவது கலைச்சொற்கள்ல பாரபட்சமே இல்லை, எங்கிட்ட அட்வான்ஸ் அந்த மாதிரி கேள்வி. அப்புறம் தமிழ்லையும் ஸ்டேட்மெண்ட் கேள்வி இதெல்லாம் ரொம்ப டைம் எடுத்துச்சு, ரைட்டா? குரூப் ஃபோர்ல கூட அப்பப்போ தான் வந்திருக்கும். அதில் நிறைய ஸ்டேட்மெண்ட் கேள்விகள், கூட்டுக்கான கேள்விகளை தமிழ்ல நுழைச்சு விட்டுருந்தாங்க, ரைட்டா? ஸோ அதனால டைம் கன்சம்ஷன் தமிழை பொறுத்த வரைக்கும் அதிகமாக எடுத்துச்சு நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாம் கம்பேர் பண்ணும்போது. இது தமிழை பொறுத்த வரைக்கும். அதை ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் தமிழ் வந்து மொத்தமா ஈஸி அப்படின்னு சொல்லிட முடியாது.
ரொம்ப ஈஸி சார்னு சொல்ல முடியாது. அதான் சொன்னல, பாலத்தில் தூக்கி போட்டனால உங்களுக்கு சொ- சொட்டு தண்ணி குத்துனால உங்களுக்கு ஈஸியாக தெரியுது, ரைட்டா? ஆனால் ஒட்டு மொத்தமா ஐயோ ஈஸி அப்படிலாம் சொல்ல முடியாது. ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அந்த ஜாகிரபி அண்ட் சயின்ஸ்ல சயின்ஸ்ல ஒரு சிலலாம் யோசிச்சு அடிக்கலாம், இருந்தாலும் ஒரு சில ட்விஸ்ட் அந்த அந்த ரெண்டு இந்த ரெண்டு சப்ஜெக்ட்ல பெருசா வச்சிருக்காங்க. பாலிட்டி ஈஸியாக கேட்டிருந்தாங்க, அதுல மாத்தகத்தே இல்லை. எக்கனாமிக்ஸ் பெருசாக கேட்கவே இல்லை. ஃபைவ் இயர் பிளானு, ஃபிஸ்கல் பாலிசிலாம் பெருசாக பார்க்கவே இல்லை, கேட்கவே இல்லை. அது கேட்ட கேள்வியும் கொஞ்சம் வித்தியாசமா கேட்டு விட்டு உள்ள போய் அந்த இ நாம அந்த மாதிரி கேட்டு விட்டு போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன். சரி, இந்த மாதிரி ஜிஎஸ்ல பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்களா இருக்கு. ஸ்கீம்ஸை பொறுத்த வரைக்கும் டைரக்ட் கேள்வி இல்ல, ஸ்டேட்மெண்ட் வைஸ் கேள்வி தான் இருக்கு. அதுவும் ஸ்கீம்ஸ்ல ஒரு கேள்வியில அந்த கலைஞரின் உரிமை தொகை திட்டம்ல, எப்பா இது ஜெண்டர் கேப் ரிப்போர்ட்டுக்கு அந்த ரிப்போர்ட்டுக்கு அப்புறம் தானே வெளியிட்டேன் இதானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கரெக்டா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஸோ இந்த மாதிரி நுட்பமா த- படி படிச்சுக்க வேண்டியது அவசியம். டிபார்ட்மெண்ட்ஸ், இந்த நேஷனல் கோஆபரேட்டிவ் சொசைட்டி டிபார்ட்மெண்ட், எப்பா இது என்னப்பா, சட்டப்பூர்வ அமைப்பா, தன்னாட்சி தன்னிச்சை அமைப்பா, என்னப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா அப்படி. இதெல்லாம் ரொம்ப வித்தியாசமான கேள்வி, இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம். சரி, வேற டிபார்ட்மெண்ட் படிச்சா அது கேட்க மாட்டாங்க அடுத்த எக்ஸாம்ல, அதான் பிரச்சனை. திருக்குறள் தாங்க வச்சு நுழைச்சு விட்டுருக்காங்க. இந்த திருக்குறள் என்ன வேணா செய்றாங்க உள்ள, என்ன வேணா பண்ணுவேன், திருக்குறளை வச்சு விளையாடுவேன். ஏன்னா அவ்வளோ கேள்வி கேட்டிருக்காங்க திருக்குறளை பொறுத்த வரைக்கும். திருக்குறள் பிளஸ் தமிழ் சார்ந்த புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ், இதெல்லாம் எப்பவுமே பிரச்சனையா தான் இருக்கு. அந்த ஏரியா எப்பவுமே பிரச்சனையா தான் இருக்கு இந்த ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும், யூனிட் சிக்ஸை பொறுத்த வரைக்கும், ரைட்டா? அதுவும் ஜிஎஸ்ல ஜிஎஸ்ல நிறைய அவுட் ஆஃப் சிலபஸ் இருக்கு. இப்போ மாடர்ன் மேன், நவீன மனிதன், ஏன்னா இந்த டெர்ஷரின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் இருக்குல்ல, அதெல்லாம் சிலபஸ்ல எங்க இருக்கு? நான் டிஎன்பிஎஸ்சி கேட்கிறேன், சிலபஸ்ல எங்க இருக்கு? சிலபஸ்ல இருந்து கேட்கணுமா கேட்க கேட்கக்கூடாதா? நீ ஈஸியா கேளு, கஷ்டமா கேளு, ஆனா சிலபஸ்ல இருந்து கேட்கணும்ல. மாடர்ன் மேன் எங்க இருக்கு? அதுவும் ஆப்ஷனும் தப்பு, அது குவாட்டர்னரி வரும், டெர்ஷரி, அது கிரேஸ் மார்க் கொடுக்கணும், ரைட்டா? கிரேஸ் மார்க் கொடுத்தானோ. சத்தாவனாஸ்னு ஒரு கேள்வி, ரைட்டா? சத்தாவனாஸ் சிலபஸ்ல இல்லவே இல்லையே. சிந்து சமவெளி இருக்கு, குப்தர்கள் இருக்கு, முகலாயர்கள் இருக்கு, சதாவனாஸ் இல்லையே ராஜா. ஆ? மூணாவது தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம், இதை நான் அவுட் ஆஃப் சிலபஸ் சொல்ல மாட்டேன், ஆனா கஷ்டம். ஏன்னா நம்ம இந்த பஞ்சாயத்துல என்னையா எப்ப பார்த்தாலும் article two four three A B C இருந்தா மனப்பாடம் பண்ணிடுறாரு, மனப்பாடம் பண்ணோம். அவங்க எங்க போயிட்டாங்கன்னா, நீ அதை மனப்பாடம் பண்ணிட்டியா, நான் உள்ள போறேன் பாரு, நான் ஸ்டேட்டுக்குள்ள வந்துட்டேன் பாருன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டத்துல இந்த சாப்டர்ஸ் இந்தா வச்சுக்கோ கேள்வி, அந்த மாதிரி. அப்புறம் கே எஸ் லால்னு ஒரு கேள்வி. ஐயோ இதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா கே எஸ் லால் இந்த கூற்றை சொன்னாரா, அலாவுதீன் கில்ஜி பத்தி இவர் இந்த கூற்றை சொன்னாரா, ஏன்னா இந்த மாதிரி கேள்வி, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் ஹிஸ்டரி ஹிஸ்டரி டஃப்புங்க, ஹிஸ்டரி டஃப், ரைட்டா? ஒருவேளை இந்த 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 ஜியாலஜிலாம் வந்து ஹிஸ்ட்ரியிலேருந்து கேட்டாங்கன்னா டஃப் தான் ஹிஸ்ட்ரி. ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இந்த மால்வா பீடோமி ஓரளவுக்கு அ- அடிக்க முடியும். அதுலேயே ஆப்ஷன்லாம் சில எலிமினேஷன் வச்சு அடிக்கலாம், சில ஆப்ஷன் தப்பாகவும் இருக்கு. சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபார்முலா ரிலேட்டட் கொஸ்டின் ஈஸியாக அடிச்சிடலாம். ஆனால் உள்ள இன்டெப்த்தாக போயிட்டு சில கேள்வியெல்லாம் கேட்டாங்கன்னா கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கு சயின்ஸை பொறுத்த வரைக்கும். I N M easy, I N M easy, polity easy, economics easy, unit six கொஞ்சம் மீடியம் டு டஃப் தான் யூனிட் சிக்ஸை பொறுத்த வரைக்கும், ரைட்டா? இப்படிதான் ச- இதை பொறுத்த வரைக்கும் இருக்கு.
கரண்ட் அஃபேர்ஸ் அண்ட் ஸ்ட்ராட்டஜிக்கே பெருசாக பார்த்த மாதிரி இல்லை, அங்கங்கே லைட்டாக டென் பட்டுச்சு. அது நம்ம ஈஸியாக கோப்ப பண்ணிக்கலாம்னு வச்சுங்களேன். கரண்ட் அஃபேர்ஸ் பெருசாக கேட்கலாம்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நான் ஆன்சர் கீஸ் போட்டிருப்பேன், பார்த்துங்க. ரைட்டா? அது மாதிரி ஜுடிஷியல் ஆக்டிவிசம்னு ஒரு கேள்வி, நீதித்துறை செயல்பாடு தன்மை, இதெல்லாம் நம்ம என்னன்னு கான்செப்ட் படிச்சிருப்போம். ஆனால் மனப்பாடம் பண்ணதை எழுதுன்ட்டாங்க. முழுக்க முழுக்க ஜிஎஸ்லாம் மனப்பாடம் தாங்க. கான்செப்டா கேட்கறதுல ஒரு இருபது கேள்வி பதினஞ்சு கேள்வி தான். மனப்பாடம் பண்ணவங்க மட்டும் அதான் மனப்பாடம் பண்ணிட்டு வா அப்படிங்கிறாங்க. திரும்ப பழைய காலத்துக்கு போன மாதிரி தான் இருக்கு. இந்த ஜுடிஷியல் ஆக்டிவிசம் கேசஸ்லாம் வந்து நம்ம பாரம்பரியமா மினர்வா மில்ஸ் வழக்கு, கேசவானந்த பாரதி வழக்கு, ஏன்னா ஐசி கோயிலோ வழக்கு, செம்பகந்துராஜன் வழக்கு, ஏன்னா சங்கரி பிரசாத் கேஸ் வழக்குன்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம். ஆனால் அவங்க எங்கெங்கேயோ போயிட்டாங்க வழக்கில். நாகராஜ் வழக்கு, ஏன்னா உன்னிகிருஷ்ணன் வழக்கு, உன்னிகிருஷ்ணன் பாடகர் தெரியும், ஆனால் உன்னிகிருஷ்ணன் வழக்கு இருக்கு. ரைட்டா? அந்த மாதிரி. அப்புறம் என்சிடிசி நான் சொன்னல அந்த கோஆபரேட்டிவ், அது அந்த மாதிரி கேள்வி. ஃபைனான்ஸ் ஆக்ட் ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரு கேள்வி. ஒரு வரியை வந்து இப்படி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் ரொம்ப யோசிக்கணும். அதெல்லாம் உச்சக்கட்ட கஷ்டம், டஃப். ரைட்டா? அதான் சொல்றேன்ல, உங்களால மொத்தமா டஃப்னு சொல்ல முடியாது. எப்பா இந்த கேள்வி டஃப்புப்பா, எப்பா இந்த கேள்வி ஈஸிப்பா, எப்பா இந்த கேள்வி கொஞ்சம் மாடரேட்பா அப்படிதான் சொல்ல முடியும். அதனால தான் ஓவராலா ஈஸி மாடரேட் டிஃபிகல்ட் சொல்ல முடியாதுங்கிற. மேத்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் ரீசனிங்லாம் ரொம்ப யோசிக்கிற மாதிரி ரொம்ப டைம் டைம்லாம் ஐயோ டைம் இழு இழுன்னு இழுத்துச்சு. ரைட்டா? அந்த மாதிரி தான் ஸ்டூடெண்ட் சொல்றாங்க. தடிமாடு வந்து இப்போ அங்கிட்டு சுத்திட்டு இருந்துச்சு. தடிமாடு இப்போ தடிமாடு வந்து ஜிஎஸ்ல மட்டும் சுத்திட்டு இருந்துச்சு. ஏ தடிமாடு இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல நுழைச்சு விட்டுருக்காங்க. ஏ தடிமாடு அங்கிட்டு போகாத இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு மேத்ஸ்ல நுழைச்சு விட்டுருக்காங்க. எது தடிமாடு கேள்வியை? ரைட்டா? ஐயோ தடிமாடோ தடிமாடு என்ன. அப்புறம் டைம் வந்து மேத்ஸ்ல இழுத்துருச்சு. சரி, ஸ்கூல் புக்ல இருந்து வந்துச்சா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. என்னன்னா தமிழ்ல ஒரு முப்பது கேள்வி தான் ஸ்கூல் புக்ல இருந்து வந்திருக்கும். மீதி எழுபது கேள்வி அவுட் சோர்ஸ். ரைட்டா? என்ன அவுட் சோர்ஸ் போயிட்டு சிலபஸ்க்குள்ள கான்செப்டா கேட்டனால கொஞ்சம் தப்பிச்சோம் குரூப் ஃபோர் எக்ஸாம் ஒப்பிடும் போது. ஆனா அங்கேயும் கலைச்சோக்கெல்லாம் செக் வச்சுட்டாங்க. ரைட்டா? அவங்க கலையை காட்டிட்டாங்க சொன்ன மாதிரி. ஜிஎஸ்ல புக்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது கேள்வி வந்திருக்கும். ரைட்டா? மீதி எல்லாமே ஓரளவுக்கு அவுட் சோர்ஸ், இல்லைன்னா புக்கே மறைமுகமா கேட்கக்கூடிய கேள்விகள் தான். அப்புறம் மேத்ஸ் ஜென்ரல் தான், அதுல புக்குன்னு சொல்ல சொல்ல முடியாது. ஸோ இதான் ஓவரால் வியூங்க, ஓவரால் அனாலிசிஸ் அதான். சரி, டிஎன்பிஎஸ்சி திருந்துச்சா சார், என்ன சார் இது அப்படின்னு கேட்டா இது ப்ரிலிம்ஸ் எக்ஸாம், அடுத்து மெயின்ஸ் எக்ஸாம் இருக்கு. ரைட்டா? ஆக்சுவலா பாத்தீங்கன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு உன்னால அறுபது போட முடிஞ்ச ஒன்னா நான் ஒரு இருபது எக்ஸ்ட்ரா உன்னை போட வைக்கிறேன், அவ்வளவுதான் இப்போ செஞ்சிருக்காங்க. ரைட்டா? மற்றபடி பெருசா இது செய்யல. பிளஸ் இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா தமிழ் இங்கிலீஷ் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வைப்பாங்கன்னு பார்த்தேன், வைக்கல. நான் திரும்ப சொல்லிக்கிறேன், Tamil medium students English medium இது பண்றது, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிலாம் இல்லாம ஒரு பொதுவா பாருங்க. சார் நான் தமிழ் மீடியம் எனக்கு ஈஸியாக கேட்டாங்களா, நான் தப்பிச்சிட்டேன் விடுங்க, டிஎன்பிஎஸ்சி நல்லவன். சார் நான் இங்கிலீஷ் மீடியம் எனக்கு கஷ்டமா கேட்டாங்க, டிஎன்பிஎஸ்சி கெட்டது அப்படி இல்லைங்க. பொதுவா யாருக்காலும் அழுவ அழுவ அழு அழுவ இருந்தா தலைவான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க எங்க பிரச்சனாலும் பிரச்சனையா தான் பார்க்கணும். அப்படி பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் தமிழ் திரும்பவும் சொதப்பல் தான் செஞ்சு வச்சிருக்காங்க. அதாவது போன வாட்டி கேட்டப்ப என்னப்பா தமிழ் இவ்வளவு கஷ்டமா கேட்டு இங்கிலீஷ் ஈஸியா வச்சீங்கன்னு சொன்னோம்ல, சரி, அப்படியா, ஐயோ நீங்கள் சொன்னதை நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா இங்கிலீஷை டஃபாக வச்சு தமிழை ஈஸியாக கேட்டாங்க. ஆக மொத்தத்தில் ரெண்டும் ஒரே மாதிரி எடுக்கவே முடியாது, வாய்ப்பே இல்லை. நான் டிஎன்பிஎஸ்சி கேட்குறேன், ரெண்டும் மாடரேட்டுன்னு சொல்ல மாதிரி ஈஸி டிஃபிகல்ட்டு, ரெண்டு டிஃபிகல்ட்டு, ரெண்டு ஈஸியாக எடுக்கவே முடியாது, உங்களால் எடுக்கவே முடியாது. ஏன்னா ரெண்டு தனித்தனி ஆள்கிட்ட கொடுக்குறாங்கல்ல, ஒரே ஆள்கிட்ட கொடுத்து பாருங்களேன். இங்கிலீஷ் தமிழ் நீராக இருக்கணும், தமிழ் கேள்வியும் எடுக்கணும், அது ஏற்ற மாதிரியே யோசிக்கணும்னு கொடுத்து பாருங்க. ஏன்னா இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த அளவுக்கு புலம்புறாங்க, ஏன்னா இங்கிலீஷ் அந்த அளவுக்கு கஷ்டம் அப்படின்ட்டு. தமிழ் மீடியம் உடனே இங்கிலீஷ் மீடியம் புலம்புட்டு சார், அதை போனாட்டி இது பண்ணாங்களே இந்த வாட்டி, அப்படி யோசிக்க கூடாதுங்க. அந்த அந்த மாதிரி நம்ம ஒரு சிந்தனைக்கே வரக்கூடாது, ரைட்டா? நம்ம வந்து தப்புனா தப்புன்னு சொல்லணும், ஆமானா ஆமான்னு சொல்லணும், அந்த மாதிரி இருக்கணும். சரினா சரின்னு சொல்லணும், அப்படி பழகிக்கணும். இருந்தாலும் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மெயின்ஸில் பொறுத்த வரைக்கும் டிஸ்கிரிப்டிவ்லாம் நாங்கள் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த ஒரு பேலன்ஸை இங்கே இப்படி ஈக்குவல் பண்ணியிருக்காங்களான்னு டிஎன்பிஎஸ்சி தான் சொல்லணும், பதில் சொல்லணும், ரைட்டா? ஸோ ஈஸி டு மீடியம் தமிழை பொறுத்த வரைக்கும், மீடியம் டு டஃப் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும், அதாவது ஒரே ரேஞ்சாக கேட்கணுங்கிற மாதிரி கேட்கல, ரைட்டா? போனாட்டி தமிழ் கஷ்டம் இங்கிலீஷ் ஈஸி, இந்த வாட்டி இங்கிலீஷ் கஷ்டம் தமிழ் ஈஸின்னு சொல்ல முடியாது, அதை விட கொஞ்சம் இங்கிலீஷை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் லெவல் கீழே அப்படி இருக்கு, ரைட்டா? ஸோ அப்போ ஒட்டு மொத்தமாக அப்போ அடுத்த குரூப் ஃபோரு, அப்போ அடுத்த குரூப் ஃபோர் என்ன சார்? எல்லாம் கேட்குற ஒரே கேள்வி என்னன்னா, சரி இப்போதான் இப்படி வச்சு செஞ்சு விட்டாங்க, ரைட்டா? சரி ஓகே, புட்டு புட்டு பார்க்கணுங்கிறீங்க, நான் புட்டு புட்டு பார்த்துக்கிறேன், ஏன்னா ஒரு ஒரு கேள்வியா நுட்பமாக பார்த்துக்கிறேன், அதெல்லாம் ஓகே விடுங்க. சரி எவ்வளோ என்ன என்னதான் இப்போ ஒட்டுமொத்தமாக இதை வச்சு அடுத்த குரூப் ஃபோர் எப்படி இருக்கும் அதானே நம்ம வேணும் இப்போ அப்படின்னா அதுக்கு டிஎன்பிஎஸ்சி தான் பதில் சொல்லணும். ஏன்னா இது நடந்து முடிஞ்சது குரூப் டூ எக்ஸாம், இதை வச்சு ஓரளவுக்கு கற்றுக்கிட்டோம், ஓகே இது மாதிரி அடுத்த வாட்டி எடுத்தா சூப்பர்னு அப்போ அப்படி நினச்சி படிக்கிறவங்க படிக்கலாம், ஓகேவா? அந்த சிலபஸை நம்பி படிக்கலாம். ஆனால் இது குரூப் டூ, அடுத்த நிறைய குரூப் ஃபோர் இதே மாதிரி தான் இருக்கும், நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா நம்ம இவ்வளோ கத்திருக்கோம், இவ்வளோ கத்திருக்கோம், அதெல்லாம் மறைமுகமாக இப்படி ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. இதே மறைமுகமாக பதிலாக அடுத்த குரூப் ஃபோர்லையும் கண்டினியூ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் அவங்க தான் பதில் சொல்லணும் என்னன்னு சொல்லிட்டு. ப்ளஸ் சிலபஸ், இந்த இங்கிலீஷ் தமிழ் பிரச்சனைகளால் அது பேசாம இது ரெண்டுமே எலிஜிபிலிட்டியாக கூட மாற்றலாம். டிஎன்பிஎஸ்சி தான் பதில் சொல்லணும் நான் கேட்டுட்டு இருக்கேன். ஸோ எப்படி வேணாலும் இருக்கலாம், ரைட்டா? அதெல்லாம் பொறுத்து இருந்தால் பார்ப்போம். ஆனால் ஓவர் வியூ நான் சொல்லிட்டேன், இதான் ஓவர் வியூ. இந்த ஓவர் வியூ படி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்ட நகர வேண்டியதான். பிரைவேட் ஜாப் போனவங்க பிரைவேட் ஜாப் போயிட்டே படிங்க, படிக்கிறவங்க படிங்க, குரூப் எக்ஸாம் படிக்கிறவங்க படிங்க, ஷெடியூல் போடுங்க, ஸ்டடி பிளான் நான் நானும் போட்டிருக்கேன், ஃபாலோ பண்ணிட்டு இருங்க, ரைட்டா? ஸோ எங்கே படித்தாலும் நல்லா படிங்க. ஓவராலாக இதாக இது. ஸோ கொஸ்டின்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஸ்டின் பேப்பர் நல்லா பாருங்கள். ஆன்சர் கீஸை பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ் மேத்ஸ் கொடுத்துட்டேன். இங்கிலீஷ் தமிழை பொறுத்த வரைக்கும் அந்த ஆன்சர் கீஸ் வீடியோவில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நிப்பாட்டிடுறேன், ஆன்சர் கீஸை பார்த்துருங்க. ஸோ ஓவராலாக நான் அடுத்தது என்ன செய்யணும், அடுத்து என்ன எப்படி ப்ரிப்பரேஷன் செய்யணும், சில கேள்விகளாக ரொம்ப கொடூரமான கேள்விகளாக ஜிஎஸ்ல இருந்துச்சு, மேத்ஸ்ல இருந்துச்சு, அதெல்லாம் எப்படி அனலைஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு, ரைட்டா? பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் ஆன்சரு, கவர்மெண்ட் சார்பாக அந்த ஆன்சரு, குரூப்ல டூப் ஆன்சரு நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நான் அதை உங்களுக்கு வந்து ப்ரூவ் பண்ணுறேன், ரைட்டா? ஸோ அடுத்த வீடியோவில் அது எல்லாத்தையும் சேர்த்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வரேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you students.